Seithimalar Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணலில் சர்டிஃபைட் ஜெமாலஜிஸ்ட், சயின்டிஃபிக் numerologist திரு AK Subramanian அவர்கள் நம்ம கூட இருக்காரு. நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார். சார், நியூமராலஜியில் ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் சரி இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு வந்து இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு பக்கம் இருக்காங்க.
அவ்வளோதான்.
இதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை, அதை நான் நம்பவும் இல்லைன்ற ஒரு கூட்டமும் இருக்குது.
இருக்காங்க.
நம்ம ஒர்க் அவுட் ஆகுங்கிற கூட்டமே எடுத்துக்கலாம்.
ஆ சரி.
இவங்களுக்கு வந்து இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம அதை பற்றி நம்ம பேசுவோம். இப்போ குறிப்பிட்ட எண்கள்லாம் இருக்குது, இந்த இந்த எண்களில் இந்த இந்த விஷயங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரி சில விமர்சனங்கள் வந்திருக்கு.
ம்.
அந்த நம்பரை எடுத்து நம்ம சொல்கிறோம்.
ம்.
அதுக்கான விஷயங்கள் என்னன்னு நீங்கள் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் நம்மளோட ஆடியன்ஸ்க்காக.
ம். ம். சரி, சரி, சரி.
எண் 33ல் வந்து குபேர எண் அப்படிங்கிறாங்க.
ஆ.
இது வந்து என்ன விஷயங்கள்?
என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 33 அப்படிங்கிற போது, இந்த 33ங்கிறது குருவினுடைய எண்ணு. ரெண்டுமே வந்து 3 3 அப்படிங்கிற போது குரு கிரகத்துடைய நம்பரு. இந்த 2 குருவும் சேர்ந்து இது எதை உற்பத்தி பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு லக்ஷ்மிகரமான ஒரு எண்ணான சுக்கிரனுடைய எண்ணான 6 கிரியேட் பண்ணுது. ஸோ நம்ம எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு எண் வந்து எந்த மூலங்களால் உற்பத்தி ஆகியிருக்கோ அந்த தன்மையை தான் நம்ம அதை கணக்கு பண்ணி எடுக்கணும்.
ம்.
இப்போ இந்த 33 நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா, 33 ரெண்டாக இணைச்சிங்கனாக்க, இந்த டாலர் சிம்பல்னு நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
ஆமாம்,
அமெரிக்கர் சிம்பல், டாலர் சிம்பல்னு நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? இது வந்து மனிதனுக்கு முக்கியமான ஒரு தேவை. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில் இல்லைங்கிற மாதிரி தான்.
உலகிலே
எல்லாமே வந்து மனிதன்னு எடுத்துக்கிட்டாலே முதல்ல அவன்கிட்ட பணம் இருந்தால் தான், பணம் இருக்கணுங்கிறது தான் மிக முக்கியமானது.
மேண்டட்ரியாக ஆயிடுச்சு இப்போ.
Mandatory, monetary is mandatory,
அதே தான் அழகு.
அது மாதிரி உள்ளது இது. ஸோ அந்த மாதிரி வரையில் நீங்கள் வந்து பணம் தேடுதல் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது இது எந்த விதத்தில் நம்ம சேகரிக்கலாங்கிற போது, நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குபேரன் தான் இதற்குண்டான தெய்வமாக நம்மளை காட்டப்படுது.
ஆமாம்
இந்த குபேரன் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் அந்த படங்களை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு குறியீடு இருக்குது, அதில் சிம்பிள்ஸ் அதில் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குபேரனுடைய கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு keeripull இருக்கும்.
ஆமாம்,
ஆமாம், keeripull ஒன்று கையில் இருக்கும். அந்த கீரிப்பிள்ளையை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னு கேட்டிங்கன்னா, அதற்கு எதிரியான, ஆமாம், அவர் தான் ஞாபகத்துக்கு வரும்.
பாம்பு தானே.
ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3 எண் இருக்குது பார்த்தீங்களா, 2 3 எண்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பாம்பினுடைய நெளிவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெளிவு தான் வந்து பண ஓட்டத்தை குறிப்பிடுறது.
ம். ஓகே.
ஸ்பைரல் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஸ்பைரல் ஸ்ட்ரக்சர் தான் நீங்கள் எந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் சின்ன விஷயத்துலேருந்து அட்டாமிக் ஸ்ட்ரக்சர்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்டாமிக்லேயும் அந்த ஸ்பைரல் ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
ம் ம்.
அட்டாமிக்லேருந்து அண்டங்கள் வரைக்கும், பேரண்டங்கள் வரைக்கும், ஸ்பைரல் ஆஃப் டிஎன்ஏல வரைக்கும், ஸ்பைரல் ஆஃப் கேலக்சிஸ், அந்த ஸ்பைரல்னு ஒன்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்பைரல் தன்மைங்கிறது is nothing but அந்த சர்ப்பங்களுடைய மூமெண்ட் மாதிரி வர்றது தான் வந்து ஸ்பைரலை நம்ம இயற்கையில் நம்ம வந்து எல்லாருக்கும் எளிமையாக புரியணுங்கிறதுக்காக அந்த சர்ப்பங்களுடைய நெளிவை காமிச்சிக்கிட்டு இருக்காங்க.
டிஎன்ஏ எல்லாத்துலேயுமே ஸ்பைரல் தான். ம் ம்
ஸோ இதை வந்து ஸ்பைரல் ஆஃப் கேலக்சிஸ்ன்னு வரைக்கும் போய்கிட்டே இருக்குது, ஸ்பைரல் ஆஃப் யூனிவர்ஸ்னு கூட போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ஸ்பைரலை வந்து நம்ம வந்து பண ஓட்டத்தை கட்டுப்படுத்துகிற ஒரே விஷயத்துமான அந்த keeripullaiயை ஒரு கையில் வச்சுருக்காரு.
ம் ம் ம். கையில் வச்சுருக்காரு. ஓகே.
ஸோ இது வந்து நீங்கள் வந்து இது வந்து சாதாரண குறியீடுன்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க.
நினைக்கலாம். ஆமா.
நான் தொடர்ந்து பேசுவோம்.
ஏன்னா இது எனக்கு புதுசா இருக்கு. இந்த விஷயம் நான் கேள்விப்பட்டதில்ல.
ஆமாம் ஆமாம், இது ஏற்கனவே உள்ளது தான். இது இன்னும் நிறையா குறியீடுகளை பற்றி நம்ம பேசுவோம்.
ஓகே, ஓகே. நல்லது. ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இது.
சுவாரஸ்யமா இருக்கு கேட்க. ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கண்ட எல்லா இடத்த இருக்கக்கூடிய நமக்கு படங்களை வச்சு பார்க்கும்போது, இந்த குபேரனை பார்க்கும்போது அவருடைய கையில் இருக்கக்கூடியது இந்த keeripull தான். இந்த பாம்பினுடைய ஓட்டத்தை, சர்ப்பங்களுடைய ஓட்டத்தை கண்ட்ரோல் பண்ணி அந்த பணத்தை வந்து குவிய செய்யறது அந்த இடத்துல வருது அவருக்கு.
ம். ஓகே.
இதுதான் அந்த 33ங்கிறது குபேர எண்ணுன்னு சொல்லக்கூடியது. அந்த 33ங்கிறத நம்ம வீட்டில் வச்சுக்கலாம், வீட்டில் எழுதி நம்மளுடைய அந்த கேஷ் பாக்ஸில் வச்சுக்கலாம். இல்லைன்னா டாலர் சிம்பிளை போட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த டாலர்ஸ் வந்து snake அண்ட் லேடர்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா.
ம். ம்.
இந்த எஸ்ஹெச்ங்கிற எழுத்து நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா 33ங்கிறது சுக்கிரனுடைய எண்.
ம்.
அதுக்குரிய தேவதை வந்து லக்ஷ்மி. இந்த லக்ஷ்மிங்கிறது லக்ஸுரின்னு சொல்லக்கூடியதுடைய இதுதான்.
ஓ! லக்ஸுரியில அதே தான்.
இந்த எஸ்ஹெச்ங்கிறது லக்ஸுரியிலேயே முக்கியமான பீஜ மத்தியமாக வரும் அது.
எஸ்ஹெச்.
ஸோ இந்த எஸ்ஹெச் எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லாம் வந்து ஒரு பண வரவுக்கு குறைவு இருக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
பொதுவா வந்து இந்த 108 அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதிகமா பேசப்பட்டிருக்கு. ஏன்னா 108ல தான் வந்து மந்திர வாசகரா இருக்கட்டும் சரி, அதிகமா இருக்கிறதே 108ல இருக்கு.
108.
இதுல என்ன அவ்ளோ பவர்ஃபுல் இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த?
108 அப்படிங்கிறது எப்படி பார்த்தீங்கன்னா, மறுபடியும் 9ஆம் நம்பரை பற்றி பேச போகிறோம். அந்த 9ஆம் நம்பரை நீங்கள் கணக்கு பண்ணி பார்க்கும்போது 9ஓட இன்னொரு நம்பரை கூட்டுறீங்க.
ம்.
எந்த நம்பரை எத்தனை நம்பர் வேணாலும் கூட்டுங்க.
ம்.
9ஓட ஒரு நம்பரை கூட்டுறோம். 9 வந்து 5ஆம் நம்பரோட கூட்டுறோன்னு வைங்களேன்.
ம்.
இந்த 9ஆம் நம்பரோட 5ஆம் நம்பரை கூட்டும்போது 9 5 14ன்னு வருது.
ம்.
நியூமராலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா திருப்பி மறுபடியும் ரீ டோட்டல் பண்ணோம்னா 1 + 4ன்னு பார்த்தீங்கன்னா 5 வரும்.
5 ஆமா.
இப்போ இந்த கூட்டல் பண்ணும்போது இந்த 9ஆம் நம்பர் மறைஞ்சு போயிடுது.
ம். ம். கூட்டல் பண்ணும்போது
9ங்கிறது வெளிப்படலை, அது மறைஞ்சிருச்சு. ஆனால் பெருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க இதே 9 5 9 45ன்னு போட்டோம்னாக்க 4 + 5 9, அது வெளிப்படுது.
5 9.
கூட்டு பெருக்கப்பட்ட எண் மறைக்கப்படுது.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த 9ஆம் நம்பருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்க 9ங்கிறது நிறைவு எண். நிறைவு நிறைவு அதாவது ஒரு எண்ணுடைய வரிசை எங்கே ஆரம்பிக்குதுன்னா சுழியில் ஆரம்பித்து 9ல் முடியுது.
நிறைவு முடிஞ்சிருச்சு. ம்.
9ல் முடிஞ்சு அடுத்த நம்பரை நீங்கள் கவனிங்களேன், 10ன்னு போட்டிருப்பாங்க. இந்த 10ங்கிறது ஒன்றும் இல்லை, ஒன்றுக்கு பக்கத்தில் ஒரு சுழி வந்து நிறைவு.
ம். 0.
டோட்டல் ஆஃப் numbers இருக்குது பார்த்தீங்களா? 9 எண்களும் வந்து ஒன்று பக்கத்தில் சுழி போடும்போது ஒரு சுழற்சி நிறைவுங்கிறது தான் அந்த 10.
முடிஞ்சது.
இந்த 10க்கும் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. 10ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா பத்தாதுன்னு சொல்கிறாங்க.
பத்தவே
பத்தவே பத்தாதுங்கிறாரு. பத்தாதுன்னா 10 இல்லை, பத்தலை பத்தலை, பணம் பத்தலை.
பத்தல.
இந்த 10ஆம் நம்பரை பார்த்தீங்கன்னாக்கா இந்த 10ஆம் நம்பருக்கும் மிகப்பெரிய ஒரு தன்மை என்னென்னு கேட்டிங்கன்னா, பணம் இப்போ 10ஆம் நம்பர் பிறக்கிறவங்க 10ஆம் தேதியில் 10ஆம் நம்பரில் பேர் வைக்கிறவங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்காது.
ம். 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 ம்.
எல்லாருக்கும் பணத்தட்டுப்பாடு இருக்கும். 10ஆம் தேதியில் பிறக்கிறவங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்காது.
ஆ, அப்படியா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே.
ஆமாம், அவங்களுக்கு வந்து அந்த பணத்தட்டுப்பாடுங்கிறது நிச்சயமாகவே இருக்காது.
இந்த 9ங்கிறது நிறைவு எண்ணாக இருக்கிறதுனால தான் எதை எடுத்தாலும் ஒரு 9 நாள், ஒரு மண்டலம் 45 நாள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த நிறைவு பண்ணுங்க, நிறைவு அப்படிங்கிறதுக்கு உண்டானது தான் இந்த 108ங்கிறது.
9 கோள்கள். ஓகே. எண் 46 வந்து ஏன் புத்திர பேர் அப்படிங்கிறாங்க? எதனால அது அப்படி சொல்கிறேன்?
புத்திர பேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீப காலமாக நமக்கு எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்.
ஆமாம்.
ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ங்கிறதுக்கு பலவிதமான அர்த்தங்கள் இருக்குது, பலவிதமான காரணிகள் இருக்குது. ஹைப்ரிட்டான உணவு வகையில் சாப்பிட்றது, அப்புறம் நைட்டத்தில் வந்து பக்கெட் பிரியாணி சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து நம்ம ஆமாம்
ம். தவிர்க்கும். ஏன்னா அந்த காலத்தில் 9, 12, 13, 20 குழந்தைலாம் பெற்றிருந்த காலம் போயிருக்கு.
படுத்துக்கிட்டு இருந்தாங்க காலகட்டம்.
இப்போ ஒரு குழந்தைக்கு அவ்வளோ போராட்டங்கள் இருக்குது.
அது போராட்டங்கள் இருக்குது. இது ஒரு பெரிய ப்ராஜெக்டாகவே ஆயிடுச்சு, பெரிய பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது ஒரு பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பக்கம்.
அதுக்கு
இருந்தாலும் இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியல. சாப்பாடுங்கிறாங்க, சாப்பாடு உணவு மேலே பழி போடுறாங்க. இன்ஃபேக்ட் அப்போ விட இப்போ நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, உணவு அதிகமாக இருக்குது. ஆனால் இப்போ அந்த ஏன் ப்ராப்ளம் அதிகமாகுது? டெக்னாலஜி வளர வளர பிரச்சனையும் அதிகமாகிற மாதிரி தானே இருக்குது.
ஆமாம், நீங்கள் நிறைய விஷயங்களை மறக்கக்கூடாது. என்னென்னு கேட்டிங்கன்னா, பழைய காலத்துலேயுமே இந்த பிரச்சனை இருந்தது.
ம்.
அப்போ எப்படி இருந்ததுனாக்கா யாரும் இதை பற்றி கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு எப்போயோ ஒரு குழந்தை பிறக்கட்டும்னு விட்டுருவாங்க. அது பார்த்திங்கன்னா 5 வருஷம் 10 வருஷம் கழித்து கூட குழந்தை பிறந்திருக்கும்.
பிறந்திருக்கு. ஆமாம்.
என்னுடைய அனுபவத்திலே என்னுடைய மனைவியே 18 வருஷம் கழித்து தான் என் மாமனாருக்கு பிறந்திருக்காங்க.
ஆ.
என்னோட அத்தைக்கு எங்கள் மனைவி வந்து 18 வருஷம் கழித்து பிறந்திருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ எல்லாம் அதை அலோவ் பண்ணுவாங்களா? முடியுமா உங்களுக்கு? அவசர யுகமாச்சே, 1 வருஷம் 2 வருஷத்துலேயே செட்டில் ஆகணுங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு சீக்கிரமாகவே படிக்கணும், சீக்கிரமாகவே வேலைக்கு போகணும், சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு குழந்தை பெற்றுக்கணும், சீக்கிரமாகவே சீக்கிரம் எல்லாமே சீக்கிரம் சீக்கிரமாகவே அந்த குழந்தை நடக்கணும், சீக்கிரமாகவே ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு சொல்லி சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லும்போது உங்களுக்கு அறக்க பறக்க எல்லா விஷயங்களையும் செய்யும்போது இந்த இயற்கை தன்மை, அதில் உள்ள இயற்கை தன்மை போயிடுது இதில்.
குழந்தை பெற்று. ம்.
அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று உணவினுடைய இது பழக்க வழக்கம், அப்புறம் செல்ஃபோன் வந்து யூசேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இந்த செல்ஃபோன் யூசேஜ் எப்படி நான் இதுக்கு வந்து கனெக்ட் பண்ணுறேன்னு கேட்டிங்கனாக்கா, இயற்கையாக வந்து ஒரு கணவன் மனைவி ஒரு அந்யோன்யம்னு சொல்லக்கூடியது அதற்குண்டான சக்கரம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுடைய சக்கரம் வந்து இந்த நெற்றி பொட்டில் இருக்குது.
ம்.
சுக்கிரன் தான் அதுக்குண்டான காரணி. இவங்க செல்ஃபோனை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த கண் வந்து டயர்டாகி டயர்டாகி இந்த சக்கரம் வந்து இயக்கம் வந்து ரொம்ப டயர்டாகி எக்ஸாஸ்ட் ஆகிடுது.
ம்.
ஸோ அந்த சக்கரனுடைய இயக்கம் குறையிறதுனால இவங்களுடைய அந்யோன்யம் குறைஞ்சி போகுதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது சக்கராவுடைய அமைப்பும் இதில் வருது. இது கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும் வரும், கண்ணில் ஒன்றுமே இல்லைன்னா என்ன தான் வரப்போகுதுங்கிறது தான்.
ம். கலியுகம். எக்ஸாக்ட்லி.
அதுவும் மிகப்பெரிய ஒரு குறைபாடு. அது மாதிரி ஆயுர்வேதாவில் பார்த்திங்கன்னா சூரியன் உதயத்துலேருந்து சூரியன் மறையிறதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும். அந்த காலத்துலலாம் வந்து கரண்ட் இல்லை உங்களுக்கு.
ம். இரவு நேர தட்டுப்பாடு.
ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். சூரிய உதயத்துக்கு பிறகு, சூரிய மறைவுக்கு பிறகு யாரும் சாப்பிட முடியாதுன்னா கரண்ட் இருக்காது ஆக்சுவலாக. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, 6 மணிக்கு முன்னாடியே சாப்பிட்ருவாங்க. ஆயுர்வேதாவில் வந்து அது ஒரு மிகப்பெரிய மருத்துவ முறையும் கூட உங்களுக்கு.
ஓ!
அதுக்கு ஆமாம், 6 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வித நம்ம வியாதியும் வராது.
இப்போ வரைக்குமே. ம்.
6 மணிக்கு மேலே சாப்பிட்டா தான் வியாதி. இப்போ நம்ம மிட் நைட் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோமே, அப்போ எப்படி நீங்கள் அப்புறம் ஏன் குறை சொல்கிறீங்க? அதே மாதிரி செய்யக்கூடிய அந்த பொருட்களோட பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இன்ஃபர்டிலிட்டி பிராய்லர் கோழிகள் தான்.
பிராய்லர் கோழியை சாப்பிட்றீங்களா? இன்ஃபர்டிலிட்டி பிராய்லர் கோழி, ஹைப்ரிட் உணவு வகைகள்ங்கிற போது ஹைப்ரிட் விதைன்னு சொல்லும்போது அதுக்கு ஹைப்ரிட் தானே அது.
ம்.
இயற்கை தன்மையாக உயிர்ப்பு தன்மையுடைய விஷயங்களை உணவுகளை சாப்பிட்டா தானே நம்மளுடைய உயிர்ப்பு தன்மையும் உயிர்ப்போடு இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த பிரச்சனைகள் வருது. இந்த 46ங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். அந்த இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ங்கிறது ஏன் வருது அப்படிங்கிறதுக்கு, இந்த ப்ராப்ளம் வந்து இப்போ இல்லை, முன்னாடியிலேருந்தே இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இதனுடைய அந்த 46ஆம் நம்பருக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இந்த 46 புத்திர பேர் தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக தரும். பேரை வந்து 46 வர மாதிரி எழுதிக்கிட்டே வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த குழந்தை பேருக்குண்டான சூழல் வந்து உடல் அதிர்வுகள் மூலமாக ஏற்படும். இது வந்து அந்த நேரத்துக்கு மட்டும் பண்ணிட்டா போதுமானது. பிற்பாடு வேணால் நீங்கள் அதை வந்து எழுதாமல் விட்டுறலாம். இந்த 46ன்னு நம்ம சொல்லும்போது இது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஆதிசங்கரர் தான் இந்த நியூமராலஜிக்கு மூல குரு. இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவர் எழுதின மந்திர சாஸ்திர நூல்கள் ஒன்று இருக்குது. சௌந்தரிய லகரின்னு ஒரு புத்தகம் இருக்குது. நீங்கள் யார் வேணாலும் எடுத்து பார்க்கலாம்.
ம்.
இந்த உண்மை வந்து நான் சொல்கிறேன், நிறைய பேர் சொல்லுறாங்களான்னு எனக்கு தெரியல, பட் நான் சொல்கிறேன். அந்த சௌந்தரிய லகரி புத்தகத்தை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு number போட்டிருப்பாங்க.
ம்.
அந்த ஸ்லோகத்தை படிக்கும்போது பலச்சுருதின்னு எழுதியிருப்பாங்க. இந்த ஸ்லோகத்தை படிச்சிங்கனாக்கா உங்களுக்கு இது ஏற்படும் அப்படின்னு சொல்லி, அப்படின்னு ஒவ்வொரு நம்பருக்கும் பலச்சுருதி எழுதும்போது இந்த 46ஆம் number ஸ்லோகத்தை படிக்கிறபோது உங்களுக்கு புத்திர பேர் உண்டாகும்னு அவர் எழுதியிருக்காரு.
ஓகே. ம்.
புத்திர பேருனா சாதாரண புத்திர பேர் இல்லை, சத்புத்திர பேர், நல்ல புத்திரன் உருவாகும் அப்படின்னு சொல்லி அதில் எழுதியிருக்காரு.
ஓகே.
ஏன் 46 ஆதிசங்கரர் குறிப்பிட்டார்? ஏன் 46க்கு பதிலாக வேறு நம்பரை ஏன் குறிப்பிடல? இது சயின்ஸ் நம்ம ரீதியாக கேள்வி கேட்கும்போது மனிதனுடைய குரோமோசோம் எண்ணிக்கை 46.
ம். ஆமாம்.
எங்கே கனெக்ட் ஆகுது பாருங்கள்.
கரெக்டு.
ஆதிசங்கரர் காரில் என்ன லேப் இருந்தது? அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அவருக்கு
எல்லாமே நம்ம புராணங்களில் சொல்லப்பட்டது. இப்போ நம்ம மெக்கானிக்கலாக நம்ம வந்து சயின்டிஃபிக்காக ரிசர்ச் பண்ணி அதை ப்ரூவ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
பார்க்குறோம்.
ராமானுஜமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தியரமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ராப்ளமும் சொல்லிட்டாரு, சொல்யூஷனும் சொல்லிட்டார், விடையும் சொல்லிட்டார். அந்த ஸ்டெப்பு தான் நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது எப்படி இதை அட்டைன் பண்ணாருன்னு அவர் தான் சொல்லணும். பட் இவங்க ஸ்டெப்ஸ் வந்து கம்ப்யூட்டரை வச்சு கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க.
ம்.
நம்ம நாட்டு விஷயங்கள் எல்லாமே இது மாதிரியானதான், இன்ட்யூஷன் பவர்டு தான் எல்லாமே. கிரகங்கள் இருந்தது, நீங்கள் கிரகணங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பஞ்சாங்கம்னு குறிப்பிட்டு போயிட்டாங்க.
கூப்பிட்டு.
அப்போ நம்ம அஸ்ட்ராலஜிக்கலாக நம்ம அஸ்ட்ராலஜி பொய்ன்னு சொல்கிறவங்க அது இந்த கால்குலேஷனை எப்படி தவறுன்னு நம்ம சொல்ல முடியும்?
ம்.
கிரகணங்கள் ஏற்படும் போது அஸ்ட்ரானமிக்கலாக நமக்கு சொல்லும்போது அதே இது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்களா இல்லையா?
ம்.
ரெண்டும் ஒரே நேரத்தில் மெர்ஜ் ஆகுதா இல்லையா? அப்போ எப்படி அஸ்ட்ராலஜிங்கிறது பொய்யாகும்?
இருக்காது.
சொல்கிறவங்க வேணால் நம்ம வந்து ஆமாம் கணக்கு வந்து தப்பாக சொல்லலாமே ஒழிஞ்சு, ஜோதிடர்கள் வேணால் பொய்யாகலாமே ஒழிஞ்சு, தவறாகலாமே ஒழிஞ்சு, ஜோதிடம் உண்மையானது தான்.
1000 சொல்லலாம். ம்.
அதற்கு சயின்டிஃபிக்காக யாருமே வந்து ஒரு பேக்கப் இன்னும் வரல. சயின்டிஃபிக்காக வரணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஓகே.